அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற சேனல்ல இன்றைக்கு நம்ம வந்து பருப்பொருளின் பண்புகள், அதாவது ஆங்கிலத்துல Properties of Matter அப்படிங்கிற பாடத்திலிருந்து குறிப்பாக சர்ஃபேஸ் டென்ஷன், பரப்பு இழுவிசை இருக்கு இல்லையா, அது தொடர்பான ஒரு கேள்வியை நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி சார்? ஒரு திரவத்தின் ஆர், அதாவது ஸ்மால் ஆர் ஆரமுள்ள குறிப்பிட்டஎண்ணிக்கையிலான கோளக துளிகள், அதாவது துளிகள் அப்படின்னாலே அது கோளக வடிவத்தில் தான் இருக்கும், ஒன்று சேர்ந்து கேபிட்டல் ஆர் ஆரமும் வி பருமனும் கொண்ட ஒரே திரவ துளியாக மாறுகிறது. திரவத்தின் பரப்பு இழுவிசை கேபிட்டல் டி என்றால் நமக்கு நாலு தெரிவுகள், ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏ வந்து ஆற்றல் நான்கு V T into one by small r minus one by capital R வெளியிடப்பட்டது. ஆற்றல் மூணு V T one by small r plus one by capital R உட்கவரப்பட்டது. Energy வந்து உட்கவரப்பட்டதா வெளியிடப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. சரி, மூணாவது வந்து ஆற்றல் வந்து three V T into one by small r minus one by capital R வெளியிடப்பட்டது. நாலாவது வந்து ஆற்றல் வெளிப்படவும் இல்லை உட்கவரப்படவும் இல்லை அப்படின்னு நான்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. சரியா? இது எப்படி சார் இந்த கணக்கு போடுறது? ஒரு திரவத்துல வந்து நிறைய எண்ணிக்கை, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மால் என் வச்சுக்கிட்டோமே, அத்தனை சின்ன சின்ன துளிகள், நீர் திரவ துளி, தண்ணீர் கூட இருக்கலாம், ஏதோ ஒரு துளிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பெரிய துளியாக மாறும். இந்த சின்ன துளியாக்கி பெரிய துளிக்கு என்ன வித்தியாசம்னா, இதுல வந்து பெரிய துளியாக மாறும் பொழுது அதனுடைய பரப்பு குறையும். பரப்பு குறையும்னு சொன்னா பரப்பு குறையும் போது ஆற்றல் வெளியிடப்படும். பரப்பு அதிகமானால் திரவத்துக்கு ஆற்றல் தேவை, ஆற்றல் உட்கவரப்படும். பரப்பு குறையுமானால் தன்னுடைய பரப்பை சுருக்கும் பொழுது ஆற்றலை வெளியிட்டு விட்டு பரப்பை குறைத்துக் கொள்கிறது. அதான் கணக்கு. சரியா? சரி. பி அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த திரவங்கள் ஒன்று துளிகள் ஒன்று சேர்ந்து பெரிதாக மாறும் பொழுது அதனுடைய பரப்பில் மாற்றம் ஏற்படும், ஆனால் பருமனில் மாற்றம் ஏற்படுவது இல்லை. அதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓகேயா? சரி, இப்போ எப்படி சார் கணக்கப்படுது? இப்போ ஒரு கோளகத்துக்கு ஒரு டிராப்னு சொல்லுவீங்க, ஒரு துளியினுடைய பரப்பு எவ்வளவு சார்? துளி என்பது கோள வடிவத்தில் இருக்கும். கோளத்தினுடைய மேற்பரப்புக்கு ஃபார்முலா வாய்ப்பாடு வந்து ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். அப்ப என் துளிகள் என்ன ஒன்னா சேர்றது, அப்ப n into four pi r square. அப்ப ஒருங்கிணைந்த பிறகு அந்த பெரிய துளியினுடைய பரப்பு எப்படி இருக்கும்? அதுக்கும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் தான், ஒரே ஒரு துளி தான் இருக்கு. அப்போ ஒன்னு இன்ட்டு ஃபோர் பை ஆர் square. அப்ப ஆர்ங்கிறது என்னது? இந்த பெரிய துளியினுடைய பெரிய ஆரம். இது சின்ன ஆரம் ஸ்மால் ஆர், பெரிய ஆரம் கேபிட்டல் ஆர். ஓகே, ஃபோர் பை R.
பரப்பு இழுவிசை is equal to capital T. பொதுவாக வெளியிடப்படும் ஆற்றல் வெளியிடப்படும் தெரிஞ்சு போச்சு. அதனால நமக்கு வந்து இரண்டாவது மற்றும் நான்காவது தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் வந்து ரூல்ட் அவுட். அதாவது பியும் டியும் கிடையாது, ஏயா சியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, அது இருக்கட்டும், எதுன்னு பார்க்கலாம். வெளியிடப்படும் ஆற்றல் is equal to T into பரப்பு மாறுபாடு அல்லது பரப்பு குறைவு எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ வெளியிடப்படும் ஆற்றல் டி இன்ட்டு பரப்பு மாறுபாடு எவ்வளவு sir? N into four pi r square, சிறிய துளிகள் மொத்தமாக சேர்ந்து மைனஸ் பெரும் four pi r square capital R போட்டு பெரிய துளிகள். அப்போ இதில் ஃபோர் பை என்பது காமனாக வெளியில் எடுத்துடலாம். So T into four pi into N R square minus capital R square. இதை சமன்பாடு ஒன்று என்று கொள்வோம். ஸோ என், ஆனால் நான் ஏற்கனவே முதலே சொன்னேன், பருமன் மாறுபாடு இருக்காது. என் சிறிய துளிகளின் பருமனும் ஒரு பெரிய துளியின் பருமனும் சமமாகத்தான் இருக்கு. இந்த சிறிய துளிகளுக்கு எடுத்தா ஒரு துளிங்கிறது எப்படி ஸ்பெரிக்கல் ஷேப், அதாவது கோள வடிவத்தில் இருக்கு. கோளத்தின் பருமனுக்கு பரப்புக்கு பார்த்தா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர், பருமனுக்கு எவ்வளவு? Four by three pi r cube. அப்ப என் துளிகள் சொல்லும்போது N into four by three pi r cube. பெரிய துளிக்கு எப்படி sir? Four by three into pi capital R cube. இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் four by three four by three cancel, இங்கேயும் பை அங்கேயும் pi cancel. That means what? Small n into small r cube is equal to capital R. R cube. Okay, இதை வந்து சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சரியா? சமன்பாடு ரெண்டு. இப்ப நம்ம என்ன சொல்றோம், முதல் சமன்பாட்டை கவனிங்க. இந்த V is equal to four by three I R cube ரெண்டா எடுத்து இல்லையா? V is equal to four by three I R. இதை சமன்பாடு ஒன்னில் பெருக்கி வகுக்க போறோம். அதாவது வலது வலது பக்கத்துல பெருக்கி வகுக்க போறோம். சரியா? அப்ப டி இன்ட்டு இந்த V நம்ம போடணும், அதே மாதிரி இதையும் நம்ம வகுக்க போறோம். எப்படி சார் வெளியிடப்படும்? இதை தான் திருப்பி எழுதியிருக்கேன். V is equal to four by three pi r cube எனும் மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பெருக்கி வகுக்கும். வெளியிடப்படும் ஆற்றல் is equal to இந்த இடத்துல அதை V அப்படியே போட்டுறேன். பெருக்கும் பொழுது வகுக்கும் பொழுது அதனுடைய மதிப்பை நான் போடுறேன். ஓகேயா? Four by three pi r. சரி, V T into four pi into N R square தான் அங்கே இருந்தது, டிவைடட் பை வகுக்கிறது இல்லையா, four by three pi r cube, four by three மேலே போயிருமா? சரியா? So four pi r cube, three மட்டும் மேலே போயிடுச்சு. மைனஸ் அதே மாதிரி அங்கே ஆர் ஸ்கொயர் இருந்துச்சு, கீழே வகுக்க போறோம். ஃபோர் பை த்ரீ மேலே போய் த்ரீ மேலே போயிருமா? Four pi r cube. ஓகேயா? ஒன்று சந்தேகம் இல்லையா? ஸோ வெளியிடப்படும் ஆற்றல் இஸ் இப்போ இதில் மூணு இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, காமனா வெளியில் எடுத்துடலாம். அதே மாதிரி டினாமினேட்டர்ல, அதாவது பகுதி தொகுதின்னு சொல்றது பகுதியில் வந்து ஃபோர் பை இங்கேயும் இருக்கு, ஃபோர் பை இங்கேயும் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துடலாம். அப்புறம் த்ரீயை வெளியே அடிச்சு த்ரீ மேலே இருக்கிற விடி அப்படியே போட்டாச்சு, மேலே இருக்கிற ஃபோர் பை அப்படியே போட்டாச்சு, இந்த கீழே இருக்கிற அந்த ஃபோர் பையும் பை போட்டு போட்டாச்சு, டிவைடட் பை போட்டாச்சு. ஃபோர் பை போட்டால் கேன்சல் ஆயிடும் ஆயிரும் ஆயிரும். Okay sir, it's equal N R square divided by R cube minus அதே மாதிரி R square divided by R cube. இதெல்லாம் வெளியே கொண்டு போயாச்சு. ஃபோர் பை ஃபோர் பை அடிபட்டு அப்போ three V T into N R square by R cube minus R square by R. Okay, ஒன்றும் மாற்றம் இல்லையே. N R square by R cube R square by R. Sir R square by R cube one by R போடலாம் போடலாம் போடலாம். ஓகேயா? இப்போ ஏற்கனவே இதெல்லாம் பார்த்ததெல்லாம் வெளியிடப்படும் ஆற்றல் வரிசையாக போட்டுக்கிட்டே வந்திருக்கோம். என்னன்னு போட்டாச்சு. இப்போ three V T into N R square by R cube into R square. ஏற்கனவே நம்ம சமன்பாடு இரண்டின் படி எல்லாம் ஏற்கனவே எழுதினதான் திரும்ப எழுதி போனது. சமன்பாடு ரெண்டின் படி N R cube is equal to capital R cube படிச்சோமா? இந்த ஆர் கியூபை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஆர் என்று பிரிச்சுக்குவோம். அப்படி பிரிச்சுட்டு ஆர் ஸ்கொயர் இங்கேயே வச்சுக்கிடுவோம், ஒரு ஆர் அந்த சைடு கொண்டு போயிடுவோம். Means what? N R square is equal to R cube by R. இது ஒன்றும் சந்தேகம் இல்லையா? ஆர் கியூபை ரெண்டா பிரிக்கிறோம், ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஆர், ஒரு ஆர் அந்த சைடு கொண்டு போயிடுவோம். So N R square is equal to R cube by R. இந்த மதிப்பை இந்த என்ஆர் ஸ்கொயர் பதிலாக போடலாமா? ஸோ வெளியிடப்படும் ஆற்றல் is equal to three V T into three V T into N R ஸ்கொயருக்கு பதிலாக capital R cube divided by small r. ஏற்கனவே இங்க ஆர் கியூப் இருந்தது, அப்படியே போயிட்டோம். மைனஸ் இங்க இருந்தது R square by R cube. இப்போ பாத்தீங்கன்னா வெளியிடப்படும் ஆற்றல் is equal to three V T three V T. இங்க மேல ஆர் கியூப் இருக்குது, கீழேயும் கேபிட்டல் ஆர் கியூப் இருக்குது. அடிச்சிட்டோம்னா வெறும் ஒன் பை ஸ்மால் ஆர் மட்டும் வரும். ஓகே, ஒன் பை ஸ்மால் மைனஸ் மேல ஆர் ஸ்கொயர் இருக்குது, கீழே ஆர் கியூப் இருக்குது. அப்ப என்ன வரும்? One by capital R. So வெளியிடப்படும் ஆற்றல் is equal to three V T into one by small r minus one by capital R. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றாவது தெரிவு, option C. So option C is the right answer. ஓகேயா? ஒரு சந்தேகம் இல்லையா? ஓகேயா? ஸோ இதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்து நம்ம இதே Properties of Matter, பொருட்களின் பண்புகள் அப்படிங்கிற பாடத்துல அடுத்த வீடியோவில் நாம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.